தண்ணீருடன் 2 கல் உப்பு சேர்த்து குடித்தால் உடலில் இவ்வளவு நன்மைகளா? இதுவரை தெரியாமல் போயிடுச்சே. நம்முடைய உடல் எதையும் செயற்படுத்த தண்ணீர் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் அதில் சிறிதளவு உப்பை சேர்த்தால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் எண்ணற்றவை என்பதை பலருக்கும் தெரியாமல் போயிருக்கிறது. மரபு வழி மருத்துவமும் நவீன ஆராய்ச்சிகளும் இதனை ஆதரிக்கின்றன. தினமும் குடிக்கும் தண்ணீரில் ஒரு சிட்டிகை கல் உப்பை சேர்த்தால் என்ன நன்மைகள் என்று தெரிந்து கொள்ளலாம். நம் உடலில் இருக்கும் நரம்பியல் மற்றும் தசை செயல்பாடுகள் சரியாக இயங்க சோடியம், பொட்டாசியம் போன்ற எலக்ட்ரோலைட்டுகள் தேவைப்படுகிறது. உப்பு கலந்த தண்ணீர் உடலில் இவற்றின் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், அதிக வியர்வை வரும் பருவத்தில் அல்லது உடற்பயிற்சி செய்த பிறகு இவ்வாறு குடிப்பது மிகவும் சிறந்தது. உப்பு கலந்த தண்ணீர் ஜீரண சாறுகளை சுரக்க தூண்டுகிறது. அதிகாரம் வாயில் உற்பத்தியாகும் தும்மல் சாறுகளும் வயிற்று அமிலமும் செரிமானத்திற்கு உதவுகின்றன. இதன் பலன் என்னவென்று பார்த்தால் உணவு மிரட்டாமல் செரிகிறது, மலம் ஒழுங்காக வெளியேறுகிறது. உப்பு கலந்த தண்ணீர் சிறுநீரை அதிகமாக உருவாக்குவதால் உடலில் உள்ள நச்சுக்கழிவுகள் வெளியேற்றப்படும். இதன் மூலம் சிறுநீரக செயல்பாடுகள் மேம்படுகிறது. சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கிறது. உடலின் பாகங்களில் ஹார்மோன்கள் அதிகரிக்கும் போது தசைகள் பதறுகின்றன. உப்பு கலந்த தண்ணீர் தசைகளை தளர வைக்கிறது. மிகவும் பயனுள்ள நேரமாக காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் உப்பு கலந்த தண்ணீரை குடிக்கலாம். உப்பு கலந்த தண்ணீர் பசிப்பை தற்காலிகமாக குறைக்கிறது. மேலும் சரியான ஜீரணமும் கழிவுகள் சரியாக வெளியேறும் செயல்முறையும் உடலின் மெட்டபாலிசத்தை தூண்டுகிறது. சோடியம் குறைபாடு மற்றும் நீரிழப்பு காரணமாக தசைகள் இழக்கும். உப்பு கலந்த தண்ணீர் இதனை தடுக்கும். உப்பு நீர் வாயில் கொப்பளிக்கும் போது பாக்டீரியாக்கள் அழிந்து வாசனை குறையும். அதே போன்று குடிக்கும் போது வாயை சுத்தமாக வைத்திருக்கவும் இது உதவுகிறது. லோ பிபி கொண்டவர்கள் சிக்கல் நேரங்களில் ஒரு டம்ளர் உப்பு நீர் குடிக்கும் போது உடனடியாக ஆற்றலை தரும். வெறும் தண்ணீரை விட சிறிது உப்புடன் குடிக்கும் தண்ணீர் தண்ணீரின் உறிஞ்சும் திறனை அதிகரிக்கும். இதனால் நீர் உடலில் சிறப்பாக பரவுகிறது. சோடியம் மற்றும் கனிமங்கள் உடலில் புத்துணர்ச்சியை தருகிறது. அதனால் உடல் சோர்வு குறையும், மன உற்சாகம் அதிகரிக்கிறது. உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனை தவிர இதை நாள்தோறும் செய்ய வேண்டாம். பிளாஸ்டிக் குடங்களில் சேமித்த நீரை தவிர்த்து கண்ணாடி அல்லது தாமிர பாத்திரத்தில் வைத்திருக்கும் நீரையே பயன்படுத்துங்கள். மிகவும் உப்பாக வேண்டாம். ஒரு சிட்டிகை அல்லது 2 கல் அளவுக்கு மட்டுமே போதுமானது. இது மருந்தல்ல, ஆனால் ஒரு நல்ல வழிமுறையாக இது பிரபலமானது. உடல்நிலை சீராக இருக்க நாள்தோறும் காலை அல்லது பிற்பகல் நேரத்தில் ஒரு கிளாஸ் உப்பு நீர் குடிப்பது நல்ல வழக்கமாகும்.